கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசியை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி என்ன அப்படின்னா விருச்சிகம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இது ஒரு நீர் ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்களா சந்திரன் நீசமாகும் ராசி. மேலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட உள்ள பயமும் இவங்ககிட்ட இருக்கிற சந்தேகமும் கூட இவங்களுக்கு முரட்டுத்தனமாக காணப்படும். அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, பகையை பாராட்டுவதிலும் சரிங்க, இவங்க உச்சத்துக்கே சென்றுவாங்க. விருச்சிக ராசிக்காரர் எதையுமே அறகுறையாக விட்டு செல்ல மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பார்த்தீங்களா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ராசி பார்த்தீங்களா நீர் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனம் பார்த்தீங்களா கடல் நீரை போல ஆழமாகவும் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைதியாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஏதாவது உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, ஏதாவது கோபம் வந்துருச்சு அப்படின்னா இவங்கள இவங்க கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு ஒரு கோபம் வரும். இவங்ககிட்ட மன அழுத்தமும் குழப்பமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது, மேலுமே பலன்கள் எல்லாம் இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்களோட குடும்பம், தொழில், வித் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, அதற்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்களில் வீர உணர்விக்கும் நியாய தர்மங்களுக்கும் அதிபதியாக இருப்பவர் தான் செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் இருக்கும் பனிரெண்டு ராசிகளில் மேசம் ராசி அண்டு விருச்சகம் ராசி செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு அற்புதமான ராசிங்க. அதே மாதிரி இந்த இதில் செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் கொண்ட விருச்சக ராசி பற்றியும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் எட்டாவதாக இருக்கும் ராசி தான் விருச்சகம் ராசி. விருச்சகம் அப்படின்னாவே சமஸ்கிருத மொழியில தேள் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே முன்கோபம் குணத்திற்கு பெயர் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் சரிங்க, கடும் வார்த்தைகளால் தேள் போல கொட்டி விடுவாங்க. இந்த ராசிக்காரர் பெரும்பாலவங்க உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நெருப்பு, போர் போன்றவற்றுக்கு காரகனான இருக்கும். செவ்வாய் பகவான் இந்த விருச்சிக ராசியோட அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கோப குணம் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர் தங்களோட வாழ்நாளில் எப்போதுமே மகிழ்ச்சியான பலன்கள் அமைய இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு சிறப்பாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சாதகமும் பாதகமும் நிறைந்த வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கே நாலாம் இடமான சுகஸ்தானத்துல சந்திரன் ராகு சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. பாக்கியாதிபதி சந்திரன் ராகுவால கிரகணப்படுத்தப்படுகிறாரு. உழவுகின்ற கிரக நிலை பார்த்தீங்களா ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக இருக்கு. எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே அதை துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்பின் மூலியமாக மட்டுமே இதை எல்லாமே நீங்கள் சமாளிக்க முடியும். மேலுமே கடன், ஆரோக்கியம், வம்பு வழக்கு தொடர்பான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்து தொடர்பான வம்பு வழக்கை ஒத்தி போடுவது ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. அடுத்தவங்க பேச்சை கேட்டு மனம் குழப்பாம சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பது தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு அமைய போகிறதுங்க. மேலுமே திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நீங்கள் வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுமே சரியாகுங்க. விரும்பிய அரசு உதவிகள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. மேலுமே உரிய வழிபாடு செஞ்சு பித்ருக்களை வழிபட்டாலே சுய ஜாதக ரீதியான தோஷங்களும் சாபங்களுமே விலகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோமா விசாகம் நாலாம் பாதம் முதல் அனுசம், கேட்டை நட்சத்திரம் இது எல்லாமே விருச்சிக ராசிக்குரியதுங்க. கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சனி, ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாகிஸ்தானத்தில் சுக்கிரன். மேலுமே தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்களா சூரியன், புதன், கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் பார்த்தீங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். தைரியம் பார்த்தீங்களா எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட அதை ஈஸியாக நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களுமே கிடைக்க போகுது. சகோதரர்களால் பல நன்மைகளுமே உண்டாகும். காரிய வெற்றிகளானது ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பணவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். மேலுமே நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களால லாபமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் பார்த்திங்களா இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையுமே செஞ்சு முடிப்பதில் துணிச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலுமே நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியுமே கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே வந்து கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
மேலுமே நீங்கள் குடும்ப விஷயத்தில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் கூட ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எதை செஞ்சாலுமே யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு பல்வேறான வெற்றியை கொடுக்கும். உறவினர்களோட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். சண்டை சச்சரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே திறமையான பேச்சின் மூலம் எதையுமே நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடித்து ஆதாயமே கூட நீங்கள் பெற போகிறீங்க. எதிர்ப்புகள் பார்த்திங்களா இந்த டைமில் குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா காரிய தடையினால் மனக்குழப்பம், டென்ஷன் கூட உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பண வரத்து இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே பண வரத்துக்கு பிரச்சனை இல்லை. யார்கிட்டையுமே வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மன அமைதியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறவும் எதிர்பார்க்கும் உதவிகளுமே உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக விஷாகம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செஞ்சு நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே தீர நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். எப்போதுமே நிம்மதியாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவும் உதவியாக இருக்கும். மேலுமே நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தின் மீது பாசமானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இனிமையான பேசி பொழுதையுமே கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மனம் மகிழும் சம்பவங்கள் பார்த்திங்களா நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு உண்டாகும். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி கூட பெறக்கூட இங்கே ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் மேன்மையுமே உண்டாகும். எதிர்ப்புகள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். காரிய அனுகூலமே உண்டாகும். ஏதாவது ஒரு மனக்கவலையானது இருந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியுமே உங்ககிட்ட இருக்கும். புதனோட சஞ்சாரத்தினால பல நன்மையுமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய இவ்வாரமானது இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே நீங்கள் பரிகாரமாக ஸ்ரீ பைரவரை தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். தடை நீங்கி காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக நடந்து முடியும். அருமையான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறுறதுக்கு நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வாக்கு வன்மையால் ஆதாயம் பெற போகிறீங்க. இந்த டைமில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே கூட அதை தைரியமானது உங்களுக்கு இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையுமே இருக்கும். எல்லா விதத்துலையுமே நன்மையை தருங்க. சகோதரர்களால் ஆதாயமே கூட உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். காரிய வெற்றி ஏற்படும். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கிறவங்களால லாபமே கூட உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே எதையுமே எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை நீங்கள் ஈஸியாக சமாளிக்க நீங்கள் எப்போதுமே இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஸ்ரீ பைரவரை தீபம் ஏற்றி வழங்கி வர காரிய தடைகள் எல்லாமே நீங்கி காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக நடந்து முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. அப்படிதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படும். All all viewers, thank you.